siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடுன்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே கொலு பூஜை நடக்குது, அது எல்லாம் சரிதான். ஆனால் வீட்டுக்கு யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு நான் தான் முடிவெடுக்கணுமே தவிர்த்து உனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இங்கே பூஜை நடத்திட்டு இருந்தா அப்புறம் நான் கலந்துக்கவே மாட்டேன். இங்கே பாத்தியா, உன் கூட பூ கட்டுற எல்லாரும் வந்து அந்த பொம்மையெல்லாம் எடுத்து பார்த்துட்ருக்காங்க. அடுத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்கோமேன்னு கொஞ்சம் கூட எண்ணம் அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கொலு பூஜை நல்லபடியாக நடக்கணும்னா நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டு தான் ஆகணும் மீனா. இது என்னோட வீடு, என் வீட்டில் வச்சு தான் நீ பூஜை நடத்திட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு இன்னும் பெரிய பெரிய ஆளுங்களாம் வரப்போகிறாங்க, என் ஃப்ரெண்டுங்கள்லாம் வரப்போகிறாங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வரும்போது உன் வீட்டுங்க ஆளுங்களாக இருக்கட்டும், இந்த பூ கட்டுறவங்கன்னுட்டு இவங்க யாருமே வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, புரியுதா? அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்ருதியோட அம்மா அப்பான்னு அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்து நடந்துக்க மீனா இனியாவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், அத்தை கொலு பூஜைன்னு வச்சா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க, ஏன் நம்ம வீட்டில் உள்ள அம்மா அப்பா தங்கச்சி அண்ணன் எல்லாரும் வரணும்னு ஆசைப்பட்டு தானத்தை இந்த மாதிரி ஃபங்க்ஷனெல்லாம் வைக்கிறது. அதுக்கு கூட நீங்கள் இப்படி இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, என்னத்தான் இதில் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய வீடு தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த வீட்டில் பூஜை வச்சு வைக்கணும், இந்த கொலு ஃபங்க்ஷனெல்லாம் நல்லபடியாக வைக்கணும்னு நான் தானத்தை முடிவெடுத்தேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓரளவு கேட்க முடியும், எல்லாத்துக்குமே என்னால் தலையாட்டிக்கிட்டே இருக்க முடியாதத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணியும், பார்த்தீங்களா ஆண்டி, அந்த மீனா எவ்வளோ திமிரா உங்கள் முன்னாடியே பேசிட்டு போகிறாங்கன்னுட்டு நீங்கள் சொல்கிற எதையும் கேட்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்காங்க போல். இதுக்கிடையில் இந்த மீனாவுக்கு சப்போர்ட்டாக முத்து இருக்கிறதுனால தான் உங்களை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவையும் இங்கே ரோஹிணியும் ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு விஜயாவும், இதெல்லாம் எத்தனை நாளுன்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த முத்து என்னடானா மீனா சொல் பேச்சை கேட்டுட்டு இருக்கான், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறானா, எல்லாம் கொஞ்ச நாள் தான். பாரு ரோஹிணி என்ன நடக்க போகுதுன்னுட்டு, எப்படியாவது மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாமல் நான் விடவே மாட்டேன், இது என்னுடைய வீடு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க விஜயா. இன்னொரு பக்கம் இங்கே ரோஹிணியும் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது முத்துவோட மொபைலில் இருக்கிற அந்த வீடியோவை எடுத்து எல்லார்கிட்டையும் காட்டணும், மீனா முத்துவை அவமானப்படுத்தணும், எப்படியாவது அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், எனக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, என்னையும் மனோஜையும் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க, நான் தப்பிக்கணும்னா கண்டிப்பாக மீனா முத்துவை வசமாக மாட்டி விட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் நாளைக்கு டான்ஸ் ஆட போகிறதால முத்துவோட ஃபோனை வாங்கி அதுதான் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும்னு சொல்லி அந்த ஃபோனில் தான் வீடியோ எடுக்கணும்னு நீ ஃபோனை வாங்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் வீடியோ எடுக்கிறியோ இல்லையோ, இருக்கிற சத்யாவோட வீடியோவை என் மொபைலுக்கு நீ அனுப்பி வைக்கணும், இதுதான் உனக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு, எப்படியாவது நான் தப்பிக்கணும்னா இதை நீ செஞ்சு தான் ஆகணும் வித்யான்னு சொல்லவும், வித்யா நீ விடு நான் பார்த்துக்கிறேன், அந்த முத்துக்கிட்ட இருந்து மொபைலை வாங்குறது தான் கஷ்டம், வாங்கிட்டேன்னு வையேன் நீ சொன்ன மாதிரியே வீடியோவை எல்லாருக்கும் அனுப்பி விட்டுறேன், முக்கியமாக உன் மொபைலுக்கு நான் அனுப்பி வச்சிருவேன், நீ கவலைப்படாத ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் அடுத்த நாளுக்கு உண்டான பூஜை ஏற்பாடெல்லாம் மீனா ரொம்பவே தடபுடலாக அழகாக செஞ்சிட்ருக்காங்க.
இங்கே மீனாவுக்கு உறுதுணையாக ரவியும் தேவையான அங்கே உணவெல்லாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு உதவி செஞ்சிட்ருக்காரு. இதை பார்க்கும்போது அண்ணாமலை, முத்து, ஸ்ருதினி எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. எப்படியாவது அந்த மொபைலை எடுக்கணும், முத்து மொபைலில் இருக்க வீடியோவை என் மொபைலுக்கு அனுப்பியே ஆகணும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வைக்கிறாங்க, நான் சொன்ன உடனே எங்கள் முத்துக்கிட்ட போயிட்டு மொபைலை வாங்கிரு, யாருக்கும் தெரியாமல் அந்த வீடியோவை அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இங்கே ரோஹிணியும் இன்றைக்கி என்னுடைய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் உள்ள எல்லாருமே அழகாக அங்கே டான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணியும் இதுதான் சரியான சமயம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி முத்துக்கிட்ட அந்த ஃபோனை வாங்குன்னு சொல்ல அங்கே அவங்க ஃப்ரெண்டும் முத்துக்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கலாம்னு நினைக்கும் போது யாருக்குமே தெரியாமல் அந்த ஃபோனை எடுக்கணுமா இல்லை முத்துக்கிட்ட கேட்குறதான்னு ரொம்பவே பதட்டமாக நிற்கிறாங்க. இங்கே மீனா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது இங்கே வித்யா போய் பேசுகிறாங்க. முத்து, மீனா, ரோஹிணின்னு எல்லாரும் எவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வீடியோ எடுக்கணும் போல் இருக்குது, என் மொபைல் அவ்வளோ கிளாரிட்டியாக இல்லை, நீங்கள் உங்கள் மொபைல் தரீங்களான்னு சொல்லி முத்துக்கிட்ட முத்துவை நம்ப வச்சு அந்த மொபைலையும் வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா யாருக்குமே தெரியாமல் அந்த வீடியோ இருக்கான்னு அங்கே கிச்சனில் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரோஹிணியும், ஏ வித்யா சீக்கிரமாக முத்துவோட ஃபோனை வாங்கிட்டேன்ல, அதில் இருக்க வீடியோவை என் மொபைலுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இதெல்லாம் வேண்டாண்டி, யாருக்காவது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். அது மட்டும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாத்தியா, இந்த சத்யாவோட வீடியோவை மட்டும் அனுப்பி வச்சேன்னு வையேன், இந்த வீடியோ விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், இதெல்லாம் வேண்டாம் ரோஹிணி, பேசாமல் இதை இப்படியே விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணியும், அப்போ எனக்கு பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, அந்த முத்துவும் மீனாவும் என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா பரவாயில்ல, ஆனால் நீ இந்த முத்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கல, முதல்ல அந்த ஃபோனை கொடு, நானே வீடியோவை என்னுடைய ஃபோனுக்கு அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவோட ஃபோனில் இருந்த வீடியோவை ரொம்பவே சீக்கிரம் சீக்கிரமாக தன்னுடைய மொபைலுக்கு அனுப்பணும்னு சொல்லி முயற்சி செஞ்சிட்ருக்காங்க ரோஹிணி. அந்த சமயம் அங்கே வெளியில் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு விளையாண்டுட்டு இருந்த முத்துவும் மீனாவும் கிச்சனுக்கு வர தெரியாமல் அவங்க அங்கே வரவும் அந்த ஃபோன் கீழே தவறி விழுந்துருது. இதை பார்த்த உடனே இங்கே மீனாவும், ஏங்க இது உங்களுடைய ஃபோனாச்சேன்னு சொல்ல, என்ன பார்லலாமா என் ஃபோனை எடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணியும் ரோஹிணியோட ஃப்ரெண்டும். இங்கே முத்துவும் மீனாவும் சந்தேகமாகவே ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணிக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. உடனே ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யாவும், அது ஒன்றும் இல்லை முத்து, இங்கே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களா, ரொம்ப ஜாலியாக எல்லாரும் பேசி சிரித்து விளையாண்டுட்டு இருந்தாங்களா, அது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறதுக்காக தான் உங்கள் ஃபோனை எடுத்தேன், வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அந்த வீடியோவை தான் எப்படியாவது இங்கே ரோஹிணிக்கு அனுப்பணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது தான் நீங்கள் தெரியாமல் விளையாண்டுட்டு வந்து இப்படி இடிச்சிட்டிங்க, அதனால் ஃபோன் இப்படி கை தவறி தான் விழுந்துச்சு, வேணும்னே நாங்கள் போடலை அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் தேவையா, ஏன் உங்ககிட்டலாம் மொபைல் இல்லையா என்ன, நான் என்னவோ ஒரு 10,000 ரூபாய்க்கு ஃபோனை வச்சுருந்தா நீங்களாம் தான் 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கு ஃபோனை வச்சுருக்கீங்களே, ஏன் அதிலலாம் நீங்கள் வீடியோ எடுக்க முடியாதா, உங்கள் ஃபோனில் வீடியோ எடுத்தால் ஒழுங்காக வீடியோ வராதா என்ன, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் என்னுடைய ஃபோனெல்லாம் எடுக்கிறீங்க யாரையும் கேட்காம அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு முத்து. இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுலேயே மீனாவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் ரோஹிணி ஃபோன் எடுத்திருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லாமல் மறைக்கிறாங்க. அவங்க கண்ணிலேயே ஏதோ பயம் தெரியுது, ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு மீனா கவனிக்கிறாங்க. உடனே முத்துவும், என் ஃபோன் மட்டும் உடஞ்சா அந்த பார்லலமாவா வாங்கி தருவாங்க, அடுத்தவங்களோட பொருளை எடுக்கணும்னா அதற்கு பர்மிஷன் கேட்கணும் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. இப்போ என்னவோ என்கிட்ட இருந்து ஃபோனை எனக்கே தெரியாமல் எடுத்து இப்படிலாம் செஞ்சிட்ருக்காங்க, இதுக்கடையில் ஃபோனை வேற கீழே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க மீனாவும், சரி விடுங்கங்க, நல்ல விஷயம்லாம் நடந்துட்டுருக்கும்போது இப்படி வீட்டில் பூஜைலாம் நடக்குதுன்னா இந்த ரோஹிணி ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் ஃபோன் எடுத்திருக்காங்க, முதல்ல நீங்கள் வாங்க, நீங்கள் தேவையில்லாமல் சத்தம் போட்டிங்கன்னா உடனே விஜயா ஆண்டி விஜயாத்தை வேற இங்கே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, நம்மளை தாங்க திட்டுவாங்க, இப்போ இங்கேருந்து வாங்க, நான் அப்புறமா உங்ககிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உடனே மீனாவும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே பேச முடியல. எவ்வளோ அழகாக முத்துவோட ஃபோன் நம்ம கைக்கு கிடச்சிது, அதன் மூலமாக அந்த வீடியோவை எப்படியாவது வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டிடணும், முத்து மீனாவை வசமாக மாட்டி விடணும், அப்போ தான் நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி செஞ்சுட்டா பிஏ தினேஷ் கிட்டேருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்லாம் யோசனை பண்ணேனே, ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ரோஹிணியோட ஃப்ரெண்டும், சரி சரி விடு, அதான் இன்னும் நிறைய நாள் இருக்குல்ல இந்த பூஜை முடிகிறதுக்கு, அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக முத்துவோட ஃபோனை எடுத்துடலாம், நீ எதை பற்றியும் யோசிக்காத, நீ நினச்ச மாதிரியே அந்த சத்யாவோட வீடியோவை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டிடலான்னு சொல்லும்போது உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம் ஃபோனை எடுத்த வரதுக்கு அப்புறமா முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன், என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டே, இப்போ பாரு நீ நினச்ச மாதிரியே அந்த முத்துவும் மீனாவும் தப்பிச்சிட்டாங்க, நான் தான் வசமாக வீட்டில் மாட்டிக்க போகிறேன் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவும் அடுத்த நாள் பூஜைக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த ஸ்ருதியும், மீனா எப்படி தான் நீங்கள் அழகாக இவ்வளோ பூஜையவும் சூப்பராக செய்கிறீங்களோ தெரியல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற அந்த கொழுக்கட்டை சுண்டல் ஒவ்வொரு நாளும் விதவிதமாக செய்கிறீங்க பாருங்கள் உணவெல்லாம், அது ரொம்ப ருசியாகவும் இருக்குது மீனா, அதுக்காகவே நான் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு எவ்வளோ நேரமாக வந்துடுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. ஆனால் உங்களுக்கு என்னால் உதவி செய்ய தான் முடியல, ஆனால் நீங்கள் செய்கிற எல்லாமே எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே 2-3 நாள் இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்படி இருக்கும்போது 4-5 நாள் தான் இருக்குது இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்கு, அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம வீட்டில் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு வரும்போது முத்துவோட ஃபோனை எடுத்தால் தான் உண்டு, அதுக்கப்புறமா முத்து அங்கே சவாரிக்கு கிளம்பிடுவார், வீட்டில் ஃபோன் வைக்க மாட்டார், என்னால் அந்த வீடியோவையும் ஒழுங்காக எடுக்க முடியாமல் போயிடும், இந்த சிட்டி வேற அந்த வீடியோவை நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு பிஏ தினேஷ் கிட்ட இருந்து பிஏ தினேஷ் உங்ககிட்ட பணம் வாங்காமல் பிஏ தினேஷை ஏதாவது செய்வேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை வீட்டில் உள்ளவங்க கிட்ட கொடுக்கணும், எப்படியும் அந்த சிட்டிக்கிட்டேயும் நம்ம வந்து அனுப்பி வைக்கணும், என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷமாக மீனா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம்மா மீனா, இன்னைக்கு என்னம்மா ஸ்பெஷலாக செஞ்சுருக்க, நேற்று என்னடானா கொழுக்கட்டை, அதுக்கு முந்தின நாள் என்னடானா சுண்டல்னு ஒவ்வொரு நாளும் விதவிதமான உணவெல்லாம் செஞ்சுருக்கேன். எனக்கும் ரொம்ப நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னுட்டு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே மீனாவும், மாமா என்றைக்குமே நம்ம வந்து செய்கிற அதே மாதிரி செய்யாமல் இன்றைக்கி வந்த எல்லாருக்குமே விருந்து சாப்பாடே சமைச்சிருக்கேன் மாமா. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தெரிஞ்சவங்க எல்லாரையுமே கூப்பிட்ருக்கேன். அதனால் நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது மாமா, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவும், என்ன மீனா என்கிட்ட இதை பற்றி நீ சொல்லவே இல்லையேன்னு கேட்க, இல்லைங்க அதான் நான் லிஸ்ட்டு போட்டு எழுதி வச்சுருக்கேனே, என்னைக்கு என்னென்ன உணவு சமைக்கணுன்ட்டு நானும் ரவியும் பேசி வச்சுட்டு இப்போ ரவி எனக்காக உதவி செய்ய சமைச்சிட்ருக்காருங்க. வந்த எல்லாருக்குமே ருசியான இன்னைக்கு சாப்பாடே கிடைக்க போகுதுன்னு சொல்லும்போது இதை பார்த்த விஜயா சொல்கிறாங்க, ஏய் மீனா என்னடி சொல்கிற, வர எல்லாருக்கும் ருசியான சாப்பாடா? ஆமாம், யார் காசில் நீ செலவு பண்ணிகிட்ருக்க? பணத்தோட அருமை தெரியாமல் இப்படி வீண் செலவு பண்ணிகிட்ருக்கிய மீனா, வந்தவங்களுக்கு கொழுக்கட்டையை கொடுத்தா பத்தாதான் என்ன? அப்படி இருக்கும்போது சாப்பாடெல்லாமா போட்டு அனுப்பணும்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், நாம் வந்த எல்லாருக்குமே விருந்து கொடுக்க போகிறோம், அவங்க நம்மளை ஆசிர்வதிச்சுட்டு போவாங்க. அப்படி இருக்கும்போது வரவங்களோட ஆசிர்வாதம் நம்ம குடும்பத்துக்கு வேணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அத்தை. இது எனக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே நல்லது. ஏதோ வருஷத்தில் ஒரு முறை இப்படி செய்கிறோம், அதற்கெல்லாம் நீங்கள் பணத்தை பார்க்காதீங்க அத்தை. பணம் அதிகமானாலும் பரவாயில்ல, நானும் என் வீட்டுக்காரரும் பார்த்துக்குறோம். அவங்கவுங்க அவங்களோட பங்கை கொடுத்துருக்காங்க, மீதி அதிகமாக வந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அத்தை. பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு பணத்தோட அருமை என்னன்னு நல்லாவே தெரியும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், விஜயா புரிஞ்சுக்கோ விஜயா, வருஷத்தில் ஒரு நாள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கறதுல எந்த ஒரு இதுவும் ஆயிர போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ பணத்தை எவ்வளோ வீண் செலவு பண்ணியிருக்க, இங்கே வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு இங்கே ரோஹிணிக்கு பார்லர் ஏற்பாடையே செஞ்சு கொடுத்தவ தானே. அப்படி இருக்கும்போது பணத்தை பற்றியோ பணத்தோட அருமையை பற்றியோ நீ பேசாத, மீனாவுக்கு எல்லாமே தெரியும், அவள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இன்னொரு பக்கம் இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் வந்திருக்காங்க. இங்கே மீனாவோட அம்மா, தங்கச்சி, தம்பின்னு எல்லாருமே வந்திருக்காங்க. இங்கே அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம சம்மந்திங்க எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் அந்த ரோஹிணி வீட்டு சைடு இருந்து தான் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ரோஹிணிக்கு உண்மையாகவே அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காரா, இல்லை சொந்தக்காரங்க யாருமே இல்லையான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்கு விஜயாவும், என்னங்க சொல்கிறீங்க, இந்த மீனாவோட அம்மா ஏதோ அங்கே 10க்கோ 100க்கோ கிடைக்கிற பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் ஸ்ருதியோட அம்மா எப்போ வீட்டுக்கு வந்தாலும் அவங்க தங்கத்தோடு தான் வருவாங்க ஸ்ருதிக்கு ஏதாவது தரதுக்கு. அதே மாதிரி ரோஹிணியோட அப்பாவாக இருக்கட்டும் மாமாவாக இருக்கட்டும் வரும்போதெல்லாம் எவ்வளோ நகை பணம்னு ரோஹிணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரோஹிணி வீட்டிலேருந்து யாரும் வரலனாலும் பணம் கிடைக்குதுல அதுவே போதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்தத்தை விட உனக்கு அப்போ பணம் தான் முக்கியம் இல்லை விஜயா அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்குடனே விஜயாவும், வேற என்னங்க, சொந்தத்தை விட பணம் தான் முக்கியம், பணம் இருந்தால் தாங்க சொந்தமே பக்கத்தில் வந்து நிற்கும், இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அது புரியாமல் இருக்க போய் தான் உங்களுக்கு சம்பளமும் அதிகமாக வாங்காமல் இப்படி ரிட்டையர் ஆகிட்டு எந்த பணத்தையும் ஒழுங்காக வச்சுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, கொடுத்த பணத்தை உன் பையன் எடுத்துகிட்டு போயிடுவான், பணத்தை பற்றியெல்லாம் நீயும் மனோஜும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக மீனாவோட அம்மா சீதா அவங்க தம்பின்னு எல்லார்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா சொல்கிறாங்க, அம்மா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நீயும் கண்டிப்பாக சாப்பிட்டு தாம்மா போகணும்னு சொல்ல, அதுக்கு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, என்ன மீனா நீ, நான் இங்கே வீட்டுக்கு வரதே உங்கள் அத்தைக்கும் அந்த ரோஹிணிக்கும் சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. நீ கூப்பிட்டியே, அதுவும் வீட்டில் முதல் முதல்ல பூஜை வச்சுருக்கேன், அதனால தான் ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப பயந்து பயந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது பூஜை முடிஞ்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறேன் மீனா. அதை விட்டுட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டேன்னு வையேன், உங்கள் அத்தையும் ரோஹிணியும் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் என்னவோ சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இங்கே வந்து இருக்கிற மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா மீனா? நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்புறேன் பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், என்னத்தை நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, வந்த எல்லாருமே சாப்பிடணும், எங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இப்படி மீனா கஷ்டப்பட்டு விருந்தெல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கா. நீங்களே சாப்பிடாம போனால் எப்படி? யார் என்ன சொல்கிறாங்க நான் பார்க்குறேன். அப்படியே யாரும் சொன்னாங்களோ நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. எப்பயுமே பேசுகிறவங்க தானே பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் பாட்டுக்கு வாங்கத்த, பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் 3 பேரும் கிளம்பணும் அப்படின்னு முத்துவும் சொல்லிடுறாரு. இங்கே விஜயாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப அழகாக சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதியோட அம்மாவை சேரில் உட்கார வச்சு, சம்மந்தி நீங்கள் கீழெல்லாம் உட்கார வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அவங்களுக்கு வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. ஆனால் மீனாவோட அம்மாவும் தங்கச்சி அவங்க தம்பின்னு எல்லாரையுமே ஒதுங்கி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நீங்கள்லாம் கடைசியாக சாப்பிடலாம், சாப்பாடு இருந்தால் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா பூஜையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே விஜயாவும். இங்கே உடனே சீதா சொல்கிறாங்க, அம்மா இப்படியெல்லாம் நம்ம பேச்செல்லாம் கேட்கணுமா, பேசாமல் வாங்கம்மா கிளம்பிடலாம். நாம் இப்படி அவமானப்பட்டு நின்னா அக்காவுக்கும் ரொம்பவே மனசு வேதனையாக இருக்கும், அக்கா அப்புறம் அழ ஆரம்பிச்சிருவாமா. அது மட்டும் இல்லாமல் மாமாவும் அக்காவும் நம்ம மேலே உள்ள பாசத்தில் தான் சாப்பிட்டு போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை அவமானப்படுத்தணுன்னே இங்கே அக்காவோட மாமியார் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நாம் எதுக்குமா இப்படி ஒதுங்கி நிற்கணும்? இவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறமா மிச்சம் மீதி இருந்தால் நம்ம சாப்பிடணுமா? அப்படி நம்மளுக்கு அந்த சாப்பாடு தேவையாமா? வாங்கம்மா கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல உடனே சத்யாவும், நான் கோவப்பட்டா மட்டும் திட்டுறீங்க, ஆனால் அக்கா வீட்டில் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்க்குறீங்கல்ல, அக்கா இந்த வீட்டில் இருக்கிறதே பெருசு, இதுக்கிடையில் நமக்கு அவங்க என்றைக்கும் மதிப்பும் மரியாதையும் தரவே மாட்டாங்க, இப்படி அவமானப்படுத்த தான் செய்வாங்கன்னு தெரிஞ்சுதானம்மா வந்தோம். பூஜை முடிஞ்சிருச்சு, அக்கா பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே மீனாவோட அம்மா தங்கச்சி சத்யான்னு எல்லாருமே அங்கே கிளம்பும்போது முத்து வந்துடுறாரு. உடனே முத்துவும், என்னத்தை நான் தான் சொன்னேன்ல நீங்கள் சாப்பிட்டு தான் போகணுன்னுட்டு, வாங்கத்த முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. ஸ்ருதியோட அம்மா வந்த எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் ஒதுங்கி நிற்கிறீங்க? உங்களுக்கு சாப்பாடெல்லாம் நான் பரிமாறுறேன். என்ன மீனா மற்றவங்கள கவனிக்கிற, உன் அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாருமே ஒதுங்கி நிற்கிறாங்க, நீ முதல்ல இவங்களை கவனி அப்படின்னு சொல்லி எல்லார் கூடயுமே அங்கே வந்து உட்கார வைக்கிறாரு. அங்கே வந்த அண்ணாமலை ஸ்ருதியோட அம்மாவை கொஞ்சம் கூட கண்டுக்காம மரியாதை கொடுக்காம மீனாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, சம்மந்தி நீங்கள் நல்லா சாப்பிடுங்க சம்மந்தி, வந்த எல்லாரும் சாப்பிடும்போது நீங்கள் மட்டும் எதுக்கு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறீங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே ஸ்ருதியோட அம்மா கிட்ட எதுவுமே பேசாமல் அமைதியாக அங்கேருந்து போயிடுறாரு. இதை பார்க்கும்போது ஸ்ருதியோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது.
நானும் தான் அவருக்கு சம்மந்தி. இந்த அண்ணாமலை ஆனால் எவ்வளோ திமிரா என்னை பார்க்காம என்கிட்ட பேசாமல் ரொம்பவே அந்த மீனாவோட அம்மாவை தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்கக்கிட்ட பேசிட்டு போகிறாரு, என்ன கண்டுக்க மாட்டேங்கிறாரே. ஏதாவது செய்யணும். மீனாவோட அம்மா சாதாரண ஒரு பூ வியாபாரம் செய்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் மதிப்பும் எனக்கு தர மாட்டேங்கிறாரு இந்த அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. இப்படி உங்கள் சம்மந்தி அந்த பூக்கார சம்மந்தி வராங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீங்கள் கூப்பிட்டீங்களேன்னு வந்தேன். ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் எனக்கு மதிப்பு தராமல் அந்த மீனாவோட அம்மாவையும் அந்த மீனாவோட தங்கச்சி தம்பின்னு அவங்கள சாப்பிட வச்சுட்டு என்ன கண்டுக்காமல் போகிறாங்க. என்ன சம்மந்தி, இதுக்காக தான் இப்படி என்னை அவமானப்படுத்துறதுக்காக தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதியோட அம்மாவும் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க விஜயா கிட்ட சொல்லி. இன்னொரு பக்கம் ரோஹிணியும் ஆமாம் ஆண்டி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஸ்ருதியோட அம்மா சொல்கிறதும் சரிதானே. இங்கே ஸ்ருதியோட அம்மாவுக்கு சரிசமமாக மீனாவோட அம்மாவும் உட்காந்து சாப்பிட்டா அது எப்படி அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமா இருக்காதுல்ல. மீனாவோட அம்மா வெறும் பூ கட்டுறவங்க, அதுவும் அந்த அந்த சத்யாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவன் என்னவோ சம்பாதிக்கிறான்னு சொல்கிறாங்க, ஆனால் அவன் நம்ம வீட்டு பைக்கவே எடுத்துகிட்டு போனவன் தானே, அவனுக்கெல்லாம் என்ன மதிப்பு மரியாதையை நாம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன ரோஹிணி செய்கிறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க விஜயா. அவங்க சாப்பிட உட்காந்தா என்ன, சாப்பிட உட்காரும் போதே அவங்கள எந்திரிக்க வைப்போம், அவங்கள அவமானப்படுத்துவோம். அதுக்கப்புறமா என்ன, தலை குனிஞ்சி பேச முடியாமல் மீனாவோட அம்மா இங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஸ்ருதியோட அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு ஸ்ருதியோட அம்மா தான் ஒரு நல்ல சம்மந்தி, பணக்கார சம்மந்தி. அதை விட்டுட்டு மீனாவோட அம்மாலாம் உங்கள் சம்மந்தின்னு சொல்லவே உங்களுக்கு அவமானமாக இருக்காதா ஆண்டி? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற வந்திருக்காங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்னால் இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாத ரோஹிணி, நான் அப்படி ஏதாவது செஞ்சேன்னு வையேன் உங்கள் அண்ணாமலை அங்கிள் என் மேலே கோவப்பட்டுருவாரு, அதான் யோசிக்கிறேன்னு சொல்ல உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் எல்லாத்தையும் செய்கிறேன் ஆண்டி, அந்த மீனாவோட குடும்பத்தை நல்லா அவமானப்படுத்தி எப்படி இங்கேருந்து கிளப்புறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா தங்கச்சி தம்பின்னு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனா எல்லாருக்குமே பரிமாறிட்டு இருக்காங்க. முத்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. அங்கே வந்த ரோஹிணியும் மீனாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்னதான் நீங்கள் மீனாவோட அம்மாவாகவே இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்ருக்கலாமே, எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மிச்சம் மீதி இருந்தால் ஆன்ட்டி சொன்ன மாதிரி சாப்பிட்றத விட்டுட்டு நீங்கள் என்ன மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணும்னுட்டு மற்றவங்க மாதிரியே வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அங்கே பாருங்க, ஸ்ருதியோட அம்மா நல்லா பணக்காரங்க, அவங்களுக்கு சமமாக நீங்கள்லாம் உட்காந்து சாப்பிடலாமா? முதல்ல இங்கேருந்து எந்திரிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல மீனாவோட அம்மாவுக்கு எதுவுமே பதில் பேச முடியாமல் கண்ணெல்லாம் கலங்குது. உடனே ரோஹிணியும் தினமும் எங்கே சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்து பார்த்து அங்கே போய் சாப்பிட்டு வந்துடுவீங்க போல, அப்படிதான் தெரியுது நீங்கள்லாம் சாப்பிட்றத பார்த்தா, 2-3 நாள் சாப்பிடாம இருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏளனமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மீனாவோட அம்மாவும் இவெல்லாம் யாரு, என்னவோ இவங்க அப்பா வந்து மலேசியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த ரோஹிணியோட சொந்தக்காரங்கன்னு யாருமே வரல, ஆனால் இவளையே இவ்வளோ கெத்தாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பொண்ணு மீனாவுக்குன்னு நாம் இருக்கோம், நம்மளை பற்றி பேச இவளுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இன்னொரு தடவை இந்த ரோஹிணி என்கிட்ட ஏதாவது தேவையில்லாமல் பேசினா அப்புறம் நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு அமைதியாகவே இருக்காங்க. நாம் வந்தது மீனாவுக்காகவும் இங்கே மாப்பிள்ளை முத்துவுக்காகவும் தான். இவ பேசுகிறதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்கக்கூடாதுன்னு நினச்சி அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்க ரொம்பவே இங்கே திமிரா ரோஹிணி மீனாவோட அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இலையை அங்கேருந்து எடுத்துடுறாங்க. இங்கே மீனாவோட அம்மாவுக்கு கோவம் தாங்கலை. இவ்வளோ நேரமாக எவ்வளோ பொறுமையாக இருந்தேன், ஆனால் அந்த ரோஹிணி இப்படி செஞ்சிட்டாலே, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாளேன்னு சொல்லி இங்கே ரோஹிணி இப்படி செஞ்சதால் அங்கே உள்ள எல்லாருமே மீனாவோட அம்மாவையே பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. இவங்களுக்கு தாங்க முடியல, இதுதான் சரியான சமயம் இவளுக்கு பாடம் புகட்ட அப்படின்னு நினச்சி மீனாவோட அம்மாவும் ரோஹிணியை பலார் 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 பலார்னு வைக்கிறாங்க எல்லார் முன்னாடியும். மீனாவோட அம்மா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட, நீ என்ன நினச்ச, எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லை, அதனால் ஏதோ சாப்பிட்டு போகலாமேன்னு வந்தோன்னு பார்த்தியா? நாங்கள் வந்தது என் பொண்ணுக்காகவும் என் மாப்பிள்ளைக்காகவும் தான். அது மட்டும் இல்லாமல் பூஜை செஞ்ச இடத்துல சாப்பிட்றதெல்லாம் புண்ணியம். அப்படி நாங்கள் சாப்பிட்டு போனால் அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமே தவிர்த்து இப்படி நீ சாப்பிட்றவங்கள சாப்பிடக்கூடாமல் செஞ்சேன்னா அது உனக்கு என்றைக்குமே ஆசீர்வாதமாக இருக்கவே இருக்காது. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. சாப்பிட்டுட்டு இருக்கவங்கள என்னென்னவோ பேசி பாதி சாப்பாட்லேயே எந்திரிக்கிற வைக்கிறியே, உன் நல்ல மனசு வேற யாருக்குமே வராத ரோஹிணி. அதனால தான் உனக்கு நல்ல பாடம் புகட்டணும்னு உன் கண்ணை செவக்க பலார் பலார்னு வச்சேன். இப்பயாவது புரிஞ்சுக்கோ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னுட்டு. ஏன் பணக்காரங்க மட்டும்தான் இப்படி சாப்பிடணுமா? என்ன மாதிரி உள்ளவங்களாம் பொண்ணு வீட்டில் வந்து சாப்பிடவே கூடாதா என்ன? எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது. ஆனால் யாருடைய உதவியும் இல்லாமல் என் பொண்ணு இவ்வளோ வேலையவும் எடுத்து செஞ்சிட்ருக்கா. இந்த வீட்டோட ஒரு நல்ல மருமகளா. அவளுக்கு நீ உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, அவ முன்னாடி என்ன அவமானப்படுத்தி என் பொண்ணை அள வைக்கணும்னு நீ நினச்சல, அதுக்காக தான் கண்ணை பழுக்க பலார் பலார்னு வச்சேன். நீயும் என் பொண்ணு மாதிரி தான், அதனால் தப்பு செஞ்சால் திருத்துறதுல எந்த தப்புமே கிடையாது. இன்னொரு தடவை என்ன மட்டும் இல்லை யாரையும் இப்படி நடத்தாத, புரியுதா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு நான் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன். ஏன்னா இது என் பொண்ணு வீடு, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உனக்கு தான் அப்பா அம்மா இல்லை சொந்தக்காரங்கன்னு யாருமே இங்கே வரதில்லை. ஆனால் என் பொண்ணுக்குன்னு நாங்கள் எல்லாருமே இருக்கோம், புரியுதா? உன் வேலையை பார்த்துட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பு. எங்களை அவமானப்படுத்தலாம்னு நினச்சி நீ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்து விஜயாவுக்கு ஒன்றுமே தோணலை. ரோஹிணியவே பலார் பலார்னு வச்சுட்டாங்களே, அதுவும் இந்த மீனாவோட அம்மாவுக்கு இவ்வளோ கோவம் வருதே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க அங்கே வந்து அண்ணாமலையும், நீங்கள் சரியாக செஞ்சீங்க, என்ன ரோஹிணி இதெல்லாம் சாப்பிடும்போது இப்படியா செய்வ? இதே உங்கள் வீட்டிலேருந்து யாராவது வந்து நாங்கள் இப்படி சாப்பிட விடாமல் செஞ்சுருந்தா நீ சும்மா இருப்பியா? இப்பயாவது புரிஞ்சுக்கோ, பெரியவங்களை எப்படி மதிக்கணும் மரியாதை கொடுக்கணுன்னுட்டு மீனாவை பார்த்து கற்றுக்க அப்படின்னு அண்ணாமலையும் சொல்ல பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. மீனாவோட குடும்பத்தையே அவமானப்படுத்தலாம், எப்படியாவது இந்த முத்துவோட ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டேயுமே காமிச்சிடணும், மீனா முத்துவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு பார்த்தா இந்த மீனாவோட அம்மாவால் நாளை அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் அங்கே வந்த முத்துவும், அத்தை நீங்கள் செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை, எப்படியாவது இங்கே எல்லாரும் முன்னாடியும் மீனாவையும் உங்களையும் இந்த பார்லர் அம்மா அவமானப்படுத்தணும்னு நினச்சிது. ஆனால் அவங்க நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு உடனே உங்ககிட்ட நல்லா பலார் பலார்னு வாங்கிக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க பாருங்க. உங்களுக்காக நான் தான் இந்த பார்லர் அம்மா கிட்ட வந்து பேசணும்னு நினச்சேன். ஆனால் நீங்களே தைரியமாக இப்படி செஞ்சீங்கல்ல, ரொம்ப நல்லா இருந்தது அத்தை. இனி இந்த பார்லர் அம்மா உங்கள் வழியில் மட்டும் இல்லை, மீனாவோட வழியிலையும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே ரோஹிணி நினைக்கிறாங்க, சீக்கிரமாகவே வீடியோ ஆதாரத்தை வச்சு முத்துவையும் மீனாவையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி எப்படி அவமானப்படுத்த போகிறேன்னுட்டு அந்த மீனாவோட அம்மா பார்க்க தானே போகிறாங்க. அப்போ தெரியும் இந்த ரோஹிணி யாருன்னுட்டு அப்படின்னு சொல்லி மீனாவோட அம்மாவை ரொம்பவே கோவமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க ரோஹிணி.